Hi guys, good afternoon. நான் உங்களோட Akshita Karthik. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து சாரீ இது வேர் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது என்னோடய நியூ கலெக்ஷன் சாரீ இதுதான் வந்து இன்றைக்கி வந்து வேர் பண்ண போகிறேன். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னும் போது இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Aadi 18 இருக்குது அப்படின்னும் போது ஒரு ஸ்பெஷலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலான சாரீ தான் நான் வந்து வேர் பண்ண போகிறேன். அண்டு நியூ கலெக்ஷன் இது சாரீ இது. அண்ட் வந்து இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது இந்த ரா சில்க் சாரீ இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? நல்லா ஒரு மெட்டீரியல் வந்து நல்ல ஒரு சாஃப்ட் கிளாத் இதில் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து வேர் பண்ணுறோம் சூப்பராக இருக்கும். அண்ட் இதுதான் வந்து இதோட ப்ளவுஸ் அண்டு ஸ்கர்ட்டு வந்து நான் இந்த இதை வேர் பண்ணியிருக்கேன். நியூ ஸ்கர்ட்டு தான். இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிச்சிங் வந்து அண்ட் ஓவராலாக வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். அண்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது இதோட கிளாத் வந்து நல்லா இருந்துச்சு, கம்ஃபர்டபுள். அண்ட் நெக் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது எப்போயுமே வந்து ரவுண்ட் நெக் இந்த மாதிரி தான் நான் வந்து வேர் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் வந்து எனக்கு கொஞ்சம் அழகாக நீட்டாக காட்டும். இது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அழகாக தெரியுது பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். எவ்வளோ லென்த்தில் இருந்தாலும் அந்த ரவுண்ட் நெக் வந்து எனக்கு பிடிக்கும், அது வந்து அழகாக இருக்கும். மற்றபடி இந்த பா நெக்கு அப்புறம் ஸ்டார் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி போட்டது இல்லை மோஸ்ட்லி வந்து. அண்ட் இது வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது அண்ட் சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து இதுதான் வந்து சாரீ. இது நேற்றே வந்து ஷார்ட்டில் வந்து நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஷார்ட்டில் வந்து இதை வந்து நான் சொல்லியிருப்பேன். அண்டு வந்து இது வந்து முந்தி இது பக்கம் நான் வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது இது சாரீ ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அந்த கொலுசு போடுறதுனால நான் வந்து மேக்ஸிமம் கொலுசு போடுவேன், கொலுசு போடாமலாம் இருக்க முடியாதனால அதனால் வந்து எந்த சாரீ மோஸ்ட்லி வந்து பட்டு சாரீ இந்த மாதிரின்னும் போது நான் கண்டிப்பாக வந்து அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னும் போது சாரீ ஃபால்ஸ் வந்து அட்டாச் பண்ணி, அதாவது அட்டாச் பண்ணி நான் வந்து அப்படியே வந்து இது பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது எனக்கு இது நம்ம எவ்வளோ ஹெவியான கொலுசு அந்த மாதிரி போட்டாலும் வந்து நமக்கு வந்து அந்த இது வந்து இழுக்காது. அண்ட் நல்லா கம்ஃபர்டபுளாக அந்த கீழே பார்ட்ரு பட்டு வந்து அழகாக ஒன்று போல் தெரியும். இல்லைன்னா நம்ம கொஞ்ச நேரம் வேர் பண்ணியுமேவும் அந்த சைடில் இழுத்து செஞ்சு சாரீ இருந்து இதாகும். அந்த மாதிரி இதாகாமல் எனக்கு இது வந்து ஸ்கர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு. அதுக்கப்புறம் நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்று போல் எடுத்து விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவை பார்த்தாலே தெரியும். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து இது நல்லா ஃபுல்லாகவே ஒரு கட்டங்கட்ட மாதிரி போட்டு ஒரு டிசைன்ஸில் வந்து இருக்கும்.
இது ப்ளவுஸ்லேருந்து சாரீலேருந்து ஃபுல்லாகவே ரன்னிங் இதாக தான் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் ப்ளவுஸு தான், சாரியில் உள்ளது தான் கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து இந்த பட்டு பார்ட்ரு இது பார்த்திங்களா, அது பட்டு டிசைன்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்டு வந்து வேர் பண்ணும்போது ஒரு பட்டு சாரீ லுக் வந்து நல்லா கொடுக்கும். இன்னொன்று ஸ்கை ப்ளூ அப்படின்னும் போது சூப்பராக இதாக இருக்கும். அண்டு அட்ராக்டிவாக காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ரன்னிங் ப்ளவுஸ்னாவும் ஓகே சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து இந்தளவுக்கு சாரீஸ் இல்லைனால இதை வந்து நான் சூஸ் பண்ணி இது பண்ணேன். அண்ட் வந்து இதில் வந்து ப்ளீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது ப்ளீட் வந்து ஓவராலாக வந்து சூப்பராக விழுகுது. இந்த நான் ப்ளீட் எடுக்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். அண்டு கம்ஃபர்டபுள் அண்ட் வந்து ஓவராலாக ஒன்று போல் எடுத்தோடனே ஒன்று போல் அழகாக நீட்டாக விழுகுது. ஜஸ்ட் நீங்கள் அயன் பண்ணி போட்டதாக இருந்தாலும் போடலாம் சாரி இதாக. நெக்ஸ்ட் நீங்கள் அப்படியே ப்ளீட் எடுக்கிறனாலும் கண்டிப்பாக எடுக்கலாம். அண்ட் சூப்பராக விழுகுது. இந்த மாதிரி ஒரு சில்க் சாரீ இதை நம்ம வந்து வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் இதுக்கு நம்ம வந்து வேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அண்டு வந்து ஃபுல் கம்ஃபர்டபுள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் நான் வந்து வேர் பண்ணியிருந்தேன். காலையிலேருந்து இப்போ வரையும் நான் வேர் பண்ணி தான் இருக்கேன். கண்ட ஒரு கம்ஃபர்டபுள் லுக் இதில் வந்து இருக்குது. எந்த ஒரு நமக்கு எரிச்சலோ இல்லை எந்த ஒரு சாரியோட இதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதோட தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். அண்ட் சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எனக்கு ஃபர்ஸ்ட் இதில் வந்து பிடிச்சது கலரிங் அண்ட் வந்து சாரியோட ரா சில்க் சாரீ அப்படின்னவும், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது ப்ளீட் வந்து நல்லா விழுகும். இதில் வந்து மோஸ்ட்லி வந்து அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் நல்ல ஒரு சின்ன ப்ளீட், அதாவது இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி டீச்சர்ஸ் இந்த மாதிரி வந்து வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ப்ளீட் வந்து ஒன்று போல் விழுகும். அயனிங் பண்ணணும் அவசரமாகிடுச்சு அயனிங் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு இது இருக்காது. சீக்கிரமாக வந்து நம்மளாவே கையிலேயே ப்ளீட் எடுத்துடலாம். நல்லா ஒன்று போல் அழகாக விழுகும். அந்த பட்டு இது அந்த பார்டர் இது பாருங்களேன், நல்ல பட்டு டிசைன்ஸ்லேயே கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு இந்த மாதிரி சாரீலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது முந்தி வந்து எனக்கு லென்த்தாக விட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கனால முந்தி வந்து லென்த்தாக விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா சேஃப்டி பின் பண்ணிவிட்டு அண்ட் ஓவரால் இந்த சாரீ வந்து கொஞ்சம் பெரிய சாரீ தான்ப்பா. நான் அவ்வளோ முந்தி விட்டுமே வந்து பாருங்களேன் என்னோடய சாரீ வந்து எவ்வளோ பெருசாக லென்த்தாக இருக்குன்னு. இதில் நல்லா சின்ன சின்னதாக ப்ளீட் எடுத்தோம்னா செம்ம ஒரு 10-12 கிட்ட வந்து ப்ளீட் வந்து கண்டிப்பாக விழுகும். அண்டு சூப்பராகவும் இருக்கும் சாரீ. இது வந்து நான் வந்து ஒரு நார்மல் ப்ளீட்டாக வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ளீட் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒன்று போல் அழகாக விழுந்திருக்கும்.
நான் வந்து இந்த பார்டர் லைனுக்காக நான் வந்து எடுத்தேன். அண்டு சூப்பராக நல்லா அந்த ஒன்று போல் அழகாக இருக்கும் சாரி இது வேர் பண்ணும்போது. கீழே முந்தி பாடுறதுக்குமே வந்து அழகாக நீட்டாக விழுகுன்றதுக்காக நான் வந்து எடுத்தேன். இந்த மாதிரி சாரீ வந்து கண்டிப்பாக என்னோட இதெல்லாம் நான் வேர் பண்ணியிருக்க மாட்டேன், என்கிட்ட கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் இதான் அந்த சாரீ தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அண்டு ரா சில்க் சாரீ இது. அண்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நீங்கள் வந்து வேர் பண்ணீங்க அப்படின்னும் போது சூப்பராக இருக்கும். நல்லா சின்ன ப்ளீட்டாக எடுத்தாலுமே நல்லா இதாக விழுகுது. கீழேயுமே நான் அதே மாதிரி எடுத்துட்டு அண்டு வந்து சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கிறேன். சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிவிட்டு அப்படின்னும் போது அந்த நல்லா வந்து பார்டர் லைன் உங்களுக்கே தெரியுது, அழகாக நல்லா நீட்டாக விழுகும். அதுக்கப்புறமா சொருகிட்டு எக்ஸ்ட்ரஸை வந்து நல்லா ஒன்று போல் எடுத்து கொண்டு வந்திங்கன்னா அந்த சைடில் வந்து நமக்கு வந்து புடப்பா இது இல்லாமல் இருக்கும். அந்த சாரீ லுக் வந்து நல்லா ஒரு சூப்பராக இதாக இருக்கும். அப்புறம் வந்து அட்ஜஸ்டிங் பண்ணிக்கிட்டும் போது நல்லா சூப்பராக நீட்டாக அழகாக வந்து அழகாக நீட்டாக தான் இருக்கும். அப்புறம் சாரீக்கு அந்த ஹிப்பு கட்டை வந்து ப்ளீட் எடுங்க. ப்ளீட் எடுக்கும்போது எனக்கு நல்லா நீட்டாக விழுந்துச்சு. எந்த அளவுக்கு விழுந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு நான் சாரியோட எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோட எண்டில் ஃபுல்லாகவே வந்து நல்லா அழகாக நீட்டாக விழுந்திருக்கும். எடுக்கிறப்ப அதுவாகவே நீட்டாக அழகாக விழுகும். இதில் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன், இருந்தாலுமே எனக்கு வந்து சூப்பராக நல்லா இதாக இருக்குது. நல்லா நல்லா அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணி இது பண்ண மாதிரி இருக்குது. இல்லை நான் ஃபர்ஸ்ட் அப்படியே உங்களுக்கு வந்து நான் வேர் பண்ணி காட்டேன் சாரீ இதை. அண்ட் ஓவராலாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அண்டு வீடியோ ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னும் போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைய பாருங்கள். கண்டிப்பாக வந்து எந்த மாதிரி நான் வந்து வேர் பண்ணுறேன், எந்த டிசைன்ஸில், அதாவது எந்த பேட்டர்னில் அந்த மாதிரி நமக்கு நல்லா வந்து தெரியும். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சைடில் உள்ள பார்டறதும் முன்னியில் உள்ள பார்டறதுக்குமே அழகாக தெரியும். அண்ட் இந்த லுக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வந்து புது புது சாரீ இதில் இன்னும் நிறைய டிசைன்ஸு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுக்குறேன். Bye guys, love you all.